அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம AL MUTEENA bike seat covers KILAKARAI நம்மளுக்கு ஒரு ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உள்ள என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது இருக்குங்கிறத பார்ப்போம். ஸ்டாக் வந்து கை போட்டுச்சு. இது வந்து tank cover with seat cover. Passion bike, Passion Pro bikes அதில் போடலாம். இது வந்து ப்ளூ கலர் வந்து நம்மளுக்கு டேங்க் கவரோட வந்துடும். கிரே கலரு, ஒரு கிரே கலர் டேங்க் கவர். இது வந்து மொபைல் நீங்கள் வந்து பவுச் பண்ணிக்கலாம். சீட் கவர்ஸ் வந்து இது வந்து கொஞ்சம் நல்ல மாடல், நம்மள்ட்ட நல்ல மூவிங் இருக்கும். அந்த சீட் கவர்ஸ் சரியான மூவிங் உள்ளது. இந்த வேற மாடல் சீட் கவர்ஸ் வந்துருச்சு. அதுலேயே ரெட் கலரு பேட்டர்ன்லேயே வந்து உங்களுக்கு இது கிரே கலரு. இது ஒரு பிளாக் வந்திருக்கு. இது வந்து டிப் டாப்னு சொல்லிட்டு பிராண்டு, அவங்களோட பிராண்ட் ஸ்டிக்கர்ஸ் இருக்கும் இதுல கண்டிப்பா. இது கிரே இருக்கு. இதுலயே டிப் டாப்ஸ்லேயே வந்து கிரே இருக்கு, மெரூன். இது mobile number 9025131421. Bike seat cover நீங்க ஹோல்சேலாகவும் கிடைக்கும், ரீட்டைலாகவும் கிடைக்கும்.